டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பில்டிங் டிசைன் ஒன்று பார்க்கலாங்க. இருபத்தஞ்சு அடிக்கு முப்பத்தஞ்சு அடி பில்டிங் சைஸுங்க. சைட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சி சதுர அடி plinth ஏரியா இது பார்க்கலாங்க. இதில் வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு போனோடனே கேட் வழியாக போனோடனே first car parking. Car parking வந்து சைஸ் வந்து பத்தே முக்கால் அடிக்கு பதினொன்னே கால் அடி. இது வந்து இந்த உள்ளே இருந்து இந்த வால்ஸில் இருந்து பீம் பீம் வருதுங்க. இங்கேருந்து ஒரு பீமு, இங்கேருந்து ஒரு பீமு, இங்கே ஒரு பில்லர். இதை போட்டு மேலே அந்த ரூஃப் வந்துடுதுங்க. அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வருது. ஸோ இப்படி உள்ளே என்ட்ரானோம்னா ஹால் ஹால் வந்து பத்தே கால் அடிக்கு பதினேழு அடி ஹால். அங்கேருந்து ரைட் சைடில் திரும்பினோம்னா பெட்ரூம், பத்தரை அடிக்கு பன்னெண்டே முக்கால் அடி பெட்ரூம். இது வந்து அட்டாச்சு பாத் அண்ட் டாய்லெட். ஆறு அடிக்கு அஞ்சு அடி பாத்ரூம் டாய்லெட்டு சைஸுங்க. அப்புறம் இப்படியே இந்த ஹாலில் இப்படி உள்ளே போனோம்னா பெட்ரூம், அனதர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பதினொன்னே கால் அடிக்கு பன்னெண்டரை அடி. அப்புறம் இப்படி வந்து இப்படி போனோம்னா கிச்சன், சமையலறை வந்து பத்தே கால் அடிக்கு பதினொன்னே கால் அடி சமையலறை. இதிலேருந்து வந்து இது காமன் பாத் அந்த டாய்லெட் இந்த இடத்துல. இதுவும் ஆறு அடி, ஆறு அடிக்கு அஞ்சு அடி, இதுதான் சைஸுங்க. இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணுன்னா இங்கே ஹாலிலேருந்து இங்கே படிக்கட்டு கொஞ்சம் இந்த படிக்கட்டு வச்சு வெளியில் லேண்டிங் வச்சு நம்ம பக்கத்தில் லே லேண்டு நம்மளுக்கு இருந்ததுன்னா ஒரு அஞ்சடி லேண்டு இருந்ததுன்னா இப்படி வச்சு இப்படி போகலாம். இந்த வழியாக போய் மேலே லேண்டிங் வச்சு அங்கேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இல்லை பக்கத்தில் லேண்டிங் இருந்தால் இப்படியே என்ட்ரன்ஸ் வச்சு இங்கேருந்து அப்படியே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். ஜன்னல்களை பொறுத்த வரைக்குங்க நம்மளுக்கு எந்த இடத்துல சௌகரியமாக ஜன்னல் அமைச்சுக்கலாமோ அந்த இடத்துல அமைச்சுக்கலாம். பச்சை கலரில் மார்க் பண்ணிக்கிறதுலாம் நாலரை அங்குலம் சுவருங்க. ரெட்டில் மார்க் பண்ணிக்கிறதுலாம் ஒம்பது அங்குலம் சுவரு. Thank you very much friends for வாட்சிங். Thank you very much.